நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். தமிழக முதலமைச்சரின் பாதுகாப்பிற்காக புதிய கருப்பு நிற இனோவா ஆறு கார்களை தமிழக அரசு வாங்கியது. அதில் கண்காணிப்பு கேமராக்கள், நவீன ஜாமர்கள் ஆகிய வடிவமைப்பில் உள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் சேடப்பட்டி பிரிவு அருகே தேசிய நெடுஞ்சாலையில் மினி சொகுசு பேருந்து சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து, இருபத்தி மூன்று பேர் காயம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சென்னை மெட்ரோவில் சுமார் ஒன்பது புள்ளி பதினோரு கோடி பேர் பயணம் செய்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டை விட இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மூன்று கோடி பேர் அதிகமாக பயணம் செய்துள்ளனர் என்று மெட்ரோ நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டை ஒப்பிடும்போது கடந்த ஆண்டில் மூன்று புள்ளி ஒரு கோடி பேர் அதிகம் பயணித்துள்ளதாக மெட்ரோ ரயில் நிறுவனம் தகவல் தெரிவித்துள்ளது. நாளொன்றுக்கு சராசரியாக மூன்று லட்சம் பேர் பயணித்துள்ளனர். மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் உடல் சென்னை கோயம்பேட்டில் கட்சி தலைமை அலுவலகத்தில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. அவரது ரசிகர்களும் கட்சியினரும் அஞ்சலி செலுத்துவதற்காக தினமும் வருகின்றனர். அவர்களின் பசியாற்றுவதற்காக தினமும் மதிய வேளையில் அன்னதானம் வழங்க அக்கட்சி நிர்வாகிகள் ஏற்பாடு செய்துள்ளனர். துணைத் தலைவர் பார்த்தசாரதி ஏற்பாட்டில் நேற்று மதிய உணவு வழங்கப்பட்டது. நகராட்சி, மாநகராட்சி பகுதிகளில் சொத்து வரி பெயர் மாற்ற ஐநூறு முதல் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் என்ற நிலையான கட்டணம் வசூலிக்கப்பட்டுள்ளது. தற்போது சென்னையை தவிர்த்து பிற மாநகராட்சிகளில் சொத்து வரி பெயர் மாற்றம் செய்ய சொத்தின் மதிப்பை கணக்கில் கொண்டு ஆயிரம் ரூபாய் முதல் இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் கட்டணம் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. சொத்து மதிப்பு ஐந்து லட்சம் முதல் ஒரு கோடி வரைக்கும், அதற்கு மேல் வரும் ஒவ்வொரு கோடிக்கும் இருபதாயிரம் ரூபாய் கட்டணம் நிர்ணயிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த கட்டண உயர்வை அமல்படுத்தி வருவதால் சொத்து வரி பெயர் மாற்றத்திற்கு செல்லும் மக்கள் மிகுந்த அதிர்ச்சியுடன் உள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் டிசம்பரில் ஜிஎஸ்டி வசூல் பத்து சதவிகிதம் உயர்ந்து ஒன்று புள்ளி அறுபத்தி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் அதிகம் உள்ளது என மத்திய நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.